கால் போச்சுடா டேய் துடுக்கா. சைக்கிள் அவருது பிளாக் எடுத்துருவார். அவருது அது அவருது அவர் கோமன் அவருது.
என்ன வருது?
துக்கடா பாடி போ. எங்கடா கொஞ்சம் நிறுத்திட்டு பாய். உங்க வீட்டுல மனைவி கிட்ட நிறுத்துட்டான். பாய் எங்க நிறுத்துறது?
தலைகீழ நிறுத்தம் பார்ப்போம்.
பாய் பாய் பாய்,
சைக்கிளை தூக்கி நிறுத்துறான்னா இப்படி தலைகீழ.
நீ தான் பாய் சொன்ன. பாய் பாய்
கொஞ்சம் சவுண்டாக பேசுமாம்மா.
பாய் பாய் இரு பாய், வேகமே பேசு பாய். தொண்டை வரலன்னா கோசம் பாய். சாயெல்லாம் பூத்து பாய். ஏ பாய்
ஒரு சைக்கிள்
ஏ பாய் பாய் பாய்.
சைக்கிள் நிறுத்துறேன், ஒழுங்கு நிறுத்துறியா?
ஏய்
ஸ்டாண்டு போட்டியா?
டேய் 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 அடா சிகரெட் பாடுறா, சக்கரை வயிறு குடிச்சிட்டு இருக்கிறான்டா. வாங்க பாய்.
அந்த மட்டிலோ பருவத்தையிலோ அந்த மாயமாய் காணுகின்ற அந்த குட்டியை குதிக்கும் சுத்தம் கொடியவர் அதுதானோ பட்டணமே வீண் வருகின்றேன்.
புகவண்டி விடுறாரா பாய்.
அப்புதர சிவன மேர கிருஷ்ண கண்ணையா பகவான் கினாரே ஜல்கா தேமர் நின்னையா
ஜாட நூட ஜாட கண்ணையோ
அப்புதர சிவன மேர கிருஷ்ண கண்ணையா பகவான் கினாரே ஜல்கா தேம கண்ணையா. भगवान किनारे जलका देवन नैया। अरे अपने की बात ना बंसी बजाया भगवान किनारे जलका देवन। अरे लवड़ी का बाप
என்னமோ ஓயாளி ஒக்களின்னு பாட்டு பாட்டுதான்.
நீ தானே பாடுற அந்த மாதிரி நல்லா. நான் பாடுற பாட ஒழுங்கா பாடுறேன். ஆயாலா கலந்து கூப்பிடுறீங்க.
ஏ பாய், ஏண்டா பாய் நீ வேற கொஞ்சம் கொண்டாந்து விட்டாங்க.
பாட்டு
பாய் சலாம் அலைக்கும் பாய்.
சலாம் அலைக்கும் பாய்.
சல்லாம் புள்ளிக்கே சல்லாம்.
ஆடா துளுக்குது. ஏய்
அவர் என்ன சொல்றாரு பத்தியா?
புள்ளுக்கே ஜலாமா.
அச்சா அச்சா பாய் குச்சி குச்சி வாத்தாங்க பாய்.
அச்சா அச்சா.
குச்சி குச்சி ஓகே.
ஆமா பாய், குச்சி குச்சி வந்தா பாய்.
ஏய் ஏடா இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓய் ஏண்டா
ஏய் அவரை போய் மரியாதை பேசுறாரா?
என்னடா பண்ண சொல்ற?
நம்ம பாய்டா, நம்ம கூட்டணிடா. சொல்லுங்க பாய்.
ஓ நம்ம பாய், நம்ம பாய் போட்டு படுத்துக்கலாம்.
ஏடா ஒருத்தன் டபுக்கி டிபிக்குன்னு அடிச்சிட்டு இருக்கான், ஒருத்தன் வர்ற வர்ற வர்றன்னு இயக்குறான்.
பாய் டப்புக்கு டீப்பிக்கு நடிக்கிறான், வரு வருன்னு இழுக்கிறான்.
அதே அவனுக்கு சரி இயக்க தெரியல பிறகு அது வேறயா.
ஆஹா
ஒருத்தன் சியான் சிப்பான்னு ரெண்டு பேர் அடிக்கிறான். என்ன அடிக்கிறீங்க?
அடிக்கிறானுவ.
எதுக்கு அடிக்கிறீங்க?
ஓ டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு வரு வருன்னு இழுத்துக்கிட்டு இங்க என்னடா பண்ணுகிறீங்க பாய்?
ஆ ஆ என்ன பண்றீங்க? ஆ
எங்க சாமி குலதெய்வமாகப்பட்ட, அதாவது எங்க காளியாத்தா இதுல அமர்ந்திருக்கிறா.
ஆ
என்னடா பண்றா
எங்க
பாய்? இது பண்றா பாய்?
காளி ஒத்தா,
ஏ அரங்கோ காளி ஆத்தா, எங்க மாரி ஆத்தா இதுல இருக்குது.
காளி ஒத்தா மாறி ஒத்தா இருக்குது.
ஏ பாய் மாரி ஆத்தா எங்க ஐயனார் அப்ப இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
இவனா குலதெய்வம் சாமி அழைச்சி நாங்க சக்தி கரக வச்சு இந்த சாமியை அழைச்சிக்கிட்டு எப்படி வருவோம் சாமி?
ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படிமா? மாரியம்மா மாரியம்மா துளியம்மா நீலியம்மா
மாரியம்மா மாரியம்மா சூரியம்மா சூரியம்மா
மலமேல மணிமணியோ என் தாய் நல்ல
மலைமேலே மணிமகுட ஏ தாய் தந்தை
நிலையான நாங்க அப்படி சாமி அழைச்சி நாங்க பாட்டு பாடி நாங்க அழைச்சிட்டு போவோம் சாமி. பாய்.
ஏடா கொஞ்சமா அறிவு இருக்குதா? டேய்,
ஏ பாய்,
இந்த தழலை எடுத்துட்டு போய்
எடுத்துட்டு போய்
ஒரு நாத்தாங்களை ஓட்டி
வேப்பந்தலை வச்சு சாமி அழைக்கிற அழைக்கிறீங்க.
சாமி இதுல எந்த மாறி ஒருத்தா காளி ஒருத்தா இருக்கா? நான் சொல்றது கேள்றா. இந்த தழை எடுத்துட்டு போய் இந்த வேப்பந்தழை எடுத்துட்டு போய் நாத்தாங்களை ஓட்டி நல்லா தழை மெரிச்சு அதை நாத்து விட்டுனா ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் நாத்து பிடிங்க நல்லா.
எடுத்துட்டு போய் போய் ஓட்டி மெரிச்சு ஓஹோ
அதை விட்டுட்டு இதுல எந்த மாறி ஒருத்தா இருக்கா காளி
ஐயோ அடிநாள் அலர்ச்சி.
இதுல எங்க மாறி ஒருத்தா இருக்கா காளி ஒருத்தா?
அடா
ஏண்டா ஏய், நீங்க மாறி ஒத்த கும்புறீங்க, காளி ஒத்த கும்புறீங்க.
ஏண்டா டேய்,
ஆமா பாய்.
நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன்,
யார் சமுதாயத்தை?
உங்க சமுதாயத்தை இந்து,
எங்க இந்து சரி
அந்த
எங்க முஸ்லீம் சேர்ந்த ஒருத்தன், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறான்.
ஒரு முஸ்லீம். முஸ்லீம்.
போட்டுறான்.
என்னன்னு போட்டுக்கிறான்? ஓ சாமி பெருசா என் சாமி பெருசான்னு போட்டுக்கிறான்.
என்னன்னு போடுறான்? போட்டுறான்.
ஓ சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு தென்னை மரத்துல ஏறுறான்,
என்ன மரத்துல கிடுக்குன்னு மேலே ஏறலாம்,
ஏறுறான்
கிடு கிடுன்னு தென்னங்காய் பறிக்க ஏறுறான்.
ஏறுறான்.
இந்த தென்னை மரத்துல ஏறுறான், தேங்காய் பறிச்சு போட்டு கையை விட்டுறான்,
தேங்காய் பறிக்கிறான்.
விட்டுறான்.
விட்டு மட்டையை பிடிச்சிக்கிறான். உங்க சமுதாயத்தை சேர்ந்தவன்.
ஒரு கை வலி விட்டுருது, ரெண்டு கையில பிடிக்கணும், ஒரு கை வலி விட்டுருது, இப்படி தொங்குறான்.
ஆமா ஆமா, தொங்குறான். அவன் என்னன்னு கூப்பிடுறான்? ஏ மாரியாத்தா,
ஏன் மாரி ஆத்தா கருமாந்திரம் முடிச்சோன்னா, மாரி ஆத்தா, காளி ஆத்தா, ஏன் முருகா, ஏ ஐயனாரப்பா, ஏ விநாயகா கூப்பிடுறான்.
மாரியாத்தா, ஏ காளியாத்தா, ஏ முருகா, ஏ ஐயனாரப்பா, ஏ விநாயகா அப்படின்னு உன் சமுதாயத்தை சேர்ந்த கூப்பிடுறான். மாரி வாத்தா போறான்னு காளி வாத்தா மயிர் வளர்த்திட்டு இருக்கான், வரல.
வரல.
இது விநாயகர் போறான்னு முருகன் என்ன பண்றான்?
முருகன் போவன் விநாயகர் ஜல்சா பண்றான்.
வள்ளிக்கிட்ட ஜல்கா பண்றான்.
ஜல்சா பண்றான்.
ஆமா, எந்த சாமி அங்க வந்து வாங்க சாமி, அவன் டபுக்குன்னு வந்து டபுக்கு டபுக்குன்னு செத்து போயிட்டான்.
இவனும் போல அவனும் போல செத்துட்டு உயிரே போயிடுச்சு.
அவன் செத்துட்டான், செத்து போயிட்டான்.
ஒண்ணும் இல்லை பாய்.
சரி,
எங்க சமுதாயத்தை சேர்ந்தவன். ஏய், ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம்.
தேவா. ஆமா பாய்.
ஒரே தெய்வத்தை நான் கும்பிடுறோம்டா.
எப்படி
எப்படியா?
ஹரே ஹல்லா.
எப்படி கும்பிடுறீங்க?
அல்லாஹ் என்பதும் ஒன்றுதான், சிவன் என்பதும் ஒன்றுதான்.
ஆமா.
நீங்க உங்களாட்டம் மாரியாயி காளியாயி போகவத் ரசம் அந்த ரசம் இந்த ரசம் ஐநாரப்பா முருகா காளியா புள்ளியாரப்பான்னு வாங்கி கூப்பிடுறது இல்லை.
எங்க மாரியாய் சிலையில போய் பாரு, எம்மா நகை பூட்டி வச்சுக்கணும். என்னடாப்பா
அதான்டா சூட்டு கழிச்சு நகை தூக்கிட்டு போறானே, நகை தூக்கிட்டு போறானே.
சூட்டு கழிப்பு. சரி, உங்க சாமி
எங்க சாமிட்டு நாங்களா? நாங்களே உங்களாட்டம் இல்லை.
உங்க சாமி தான் போய் செவத்துல முட்டிக்கிட்டு இப்படி கிடக்குறீங்களே.
ஆமாடா, முட்டிக்கிட்டு கிடக்குறோம்டா நாங்க.
செவத்தை செவத்தை நீட்டா செவரு
ஏய்
ஆமா சரி.
கட்டி இப்படி முட்டிக்கிட்டு இப்படி கிடக்குறானுவ.
அவங்க உருவுள்ள சாமி அவங்களுக்கு மூளை பார்த்து கும்பிடுறவங்க.
டேய், நம்ம சமுதாய சேர்ந்த கிட்டு கிட்டுக்குன்னு மரத்துல ஏறினான்,
அரே அல்லா அல்லா. மாத்த ஏறான்
யாரா
தேங்காய் பறிச்சான், அவனும் கையை விட்டான்,
பறிச்சான்.
விட்டான்.
மட்டையை விட்டு ஏ அல்லோ
அல்லோ
அல்லோ.
அப்படின்னா நல்லா டபிக்குன்னு காப்பாத்திட்டான்.
ஏ அல்லோ டெப்பிக்குன்னு ஏ அல்லா பிச்சை குடுறா
ஏ அப்பா.
ஏண்டா ஒரே சாமி ஒருத்தனே கூட்டாக்கா கண்டிப்பா வரும்.
அல்லோ.
நாம இப்படி கும்பிடுறோம், அவங்க இப்படி கும்பிடுறாங்க.
ம் ஆமா, அல்ல தாங்கிட்டாங்க.
ஹரே ஹல்லான்னு தாங்கிட்டாங்க.
அப்படியே அல்லா வந்து அப்படியே புள்ள கொடுத்துறாரு.
சரி, அது போட்டோம்.
ஆஹா,
எங்க போகட்டும்? ஏ பாய்
வாய்க்கு மரியாதை பேசுறான்.
டேய்,
பாய்
ஏண்டா?
நிம்ம சமுதாயத்துல ஒருத்தன் மவுத் ஆயிட்டான்.
ஓ, சைக்கிள் மவுத்தா?
மவுத் ஆயிட்டான். ஏ பைத்தியக்காரா, மவுத் ஆயிட்டானா செத்துட்டான்னு அர்த்தம்டா.
ஆடா டேய், உன் வீட்டை போனா வீந்து போச்சு,
ஆ, செத்துட்டான், போனவங்க போச்சு.
செத்துட்டு உடனே என்ன பண்றாங்க?
சரி. ஆ,
ஓ சொந்த பந்தத்தை எல்லாம் சொல்றீங்க,
ஆமா
ஆமா
மாமா மச்சான் அவன் அவனை வாங்குறான்னு சொல்றீங்க.
வராங்க.
ஆமா
அடிக்கிற மோளத்தை அடி தூள் கிளப்புறான்.
ஆமா
ரேடியோ செட்டு அடிக்கிறீங்க.
ஆமா.
ஆமா, ஏழை சீட்டு அடிக்குது, மோளம் பாடுது.
ஆமா, பாடுது, தூள் பறக்குது.
ஆ.
அது நான் வரவங்க என்ன, அவங்க செத்தவங்க வந்து அழுகுறாங்க.
பாய், அவன் என்ன சொல்றான் பாரு, ஏரியா செட்டு அடிக்கிறாங்களா மோளம் பாடுதான்.
என்ன சொல்ற? மோளம் பாடுது.
ஏ பாய், கேப்பா பேச்சு கேட்காத. ஆமா, அவங்க பேச்சு பேச்சு கேட்டீங்கன்னு வச்சுக்க.
ஏடா அப்படி இருக்கும்போது அவங்க என்ன வரவங்க ஐவிட்டு எப்படி வராங்க?
ஆ ஆ
என்ன செத்தவங்க எழுதுறாங்க?
ஆ ஆ
முன்ன எவனும் செத்துட்டான் அவங்க அப்பா அம்மா.
ஆ அவங்களுமே
அப்போ என்ன இப்படி பண்ணிட்டு போட்டானே, இவனை கொண்டாந்து அறக்க வச்சே.
ஆ,
அப்படி செத்தம் செத்தம் செத்தவங்க நீங்க
ஏ அவன் என்ன சொல்றான்?
இதுக்கெல்லாமா
அதோட ஆயிவிட்டு
ஏ பாய் என்ன சொல்றாரு?
அடிக்கிறான் டேய்.
எங்க அப்பா நான் செவனு கிடந்தேன், இவனுக்கு அரைக்க வச்சிய இப்படி போயிட்டிய அப்படின்னு முன்ன நினைச்சதெல்லாம் சேர்ந்துக்கிட்டேன்.
ஆ போயிட்டு.
ஆமா
ஆ,
நாங்க அழுகுறோம்.
ஆயிவிட்டு
அது வரும்.
ஆ ஆ ஆமா.
மூக்கு சளி சிந்த மேல போட்டுட்டு செவுத்துல தொடச்சிட்டு நீங்க போறீங்க. ஏண்டா
ஆ
நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க என்ன பண்றோமா?
ஆ ஆ
எந்த ஒரு பங்கமும் இல்லாத துளுக்கு போனாங்கன்னா சொல்லி தெரியுமா?
ஆ ஆ தெரியாது.
டேய், கிடுகிடுன்னு போவோம்.
ஆ
எங்க ஜாதியில ஒரு மதத்தை ஆயிட்டான்,
போவீங்க, செத்து போயிட்டா.
ஆ,
செத்து போயிட்டாங்க.
ஆ போவா துரு சந்திரம்.
கிடுகிடுன்னு போவோம். சந்தைக்கு போய் ஒரு பெருத்து, ஆமா தூர சந்தைக்கு போய் ஒரு பெருத்த கண்டுபிடி பிடிச்சி வரும்.
ஆ ஆ
கண்டுக்குட்டி.
ஆமா,
சாவுக்கு கண்டுபிடிக்கணும் சம்பந்தம்.
அது
ஏய்
ஆ ஏ சொல்றது.
ஏர் ஓட்டுறதுக்கு பழக்கிறதுக்கு என்னமோ.
சொல்றது கேள்றா.
ஓ, இவன் வீட்டுல ஒரு கிணறு இருக்கு, அதை காண போறதுக்கு என்னமோ.
ஆ ஏ மூடி மூடி சொல்றா. ஆ
போயிட்டு
ஆ
ஆ
கிடு கிடுன்னு வாழையும் காலையும் நறுக்கி போட்டு
ஆ ஆ ஆ,
ஆ ஆ
சீரக சம்பா அரிசி பொண்ணு அரிசி வாங்கிட்டு வந்து ஒரு தலை அரிசி வாங்கிட்டு வந்து அப்படியே துணுக்கு துணுக்கு துணுக்கா அந்த கண்டுபிட்டி நறுக்கி
வாங்கிட்டு வந்து. ஆ
நெருக்கி.
ஆ
நல்லா பிரியாணி செய்துட்டு
ஆ
ஆ
நம்ம சொந்த பந்தம் வர வச்சு
ஆ
ஆ
நல்லா மூக்க பிடிக்க கை காலெல்லாம் தொழுவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு
ஆ ஆ
ஆ.
எந்த ஒரு பங்கமும் இல்லாத அடக்கம் பண்ணும்.
ஏ ஆ ஆ சாப்பிடலாமா?
ஏண்டா பீ கணக்கே சாப்பிடலாம், போன கணக்கே சாப்பிடலாமா? எந்த துணுக்கணுமோ இப்படி பண்ண.
இப்படி தாண்டா தின்னு ஓதிட்டு நல்லா கடமுடி ஆயிட்டு போனீங்க. வந்துடுறான்.
ஆ சரி பாய். அச்சா வந்த வர. ஆ
பாய், உங்களுக்கு அது ஆகி போச்சா?
சுத்து கல்யாணம்,
ஏ, சூத்து கல்யாணம்
ஏய் சுனித்ரா
சுத்து கல்யாணம் ஆகி போச்சு.
ஆச்சா? அப்ப இவன் மொட்டை குஞ்ச, மொட்டை குஞ்ச என்ன
என்னது ஏடா அது எதுக்கு ஆகுது, என்னத்துக்கு ஆகுது, எப்படின்னு தெரியுமா உனக்கு?
எதுக்கு ஆகுது? ஆ
எந்த ஒரு வியாதிக்கும் அண்டாது, அண்டக்கூடாது.
ஆ அண்டக்கூடாது.
ஆ
ஆ
உங்களாட்ட இல்லடா, கண்ட இடத்துல போயிட்டு இந்த இடத்துல ஊசி போட்டு அலையிறாள் நான்
ஆ ஆ.
சரி நீங்க யாருங்க பாய்?
கிடையாது.
ஆ
பாய், நீங்க ஒண்ணு கூட போனீங்கன்னா இந்த செங்கல் எடுத்துட்டு போறீங்களா?
ஆ? ஆமா,
எதுக்கு எடுத்துட்டு போறீங்க?
அது கரெக்டா கேக்குறான்.
ஆ ஆ.
எதுக்கு எடுத்துட்டு போறேன்னாக்கா, ஒண்ணுக்கு துணியில் பட்ட தீட்டு
ஓ, ஒண்ணுக்கு துணியில பட்டா அது தீட்டு தீட்டு.
தீட்டு தீட்டு.
ஆமா.
அதனால அந்த ஒண்ணுக்கு எதுவும் படாத வாழ.
ஆ.
படாத அளவுக்கு நாங்க எடுத்து போய் ஒத்தி எடுத்து போட்டோம்.
ஓ, ஒண்ணு குட்ட பிறகு சொட்டு சொட்டு விழும்போது அதை செங்கல்ல வச்சு ஒத்தி அதனால ஒத்தி எடுத்து கிடச்சிருது.
ஆமாடா, துணியில் பண்ண தீட்டுது. ஆமா,
சரி, உன் பொண்டாட்டி ஒண்ணு கூட போகுது, அந்த செங்கல் எடுத்து போய் என்ன பண்றது?
வச்சு தீர்த்தத்துக்கு எடுத்து போறான். டேய், அது மட்டுமா, உன் பொண்ணு வயசுக்கிட்டு வந்துட்டான்.
டேய், ருதுவாயிடுச்சு.
வயசுல வயசுடா.
ஏதோ ஒரு கன்றாய் ஆயிடுச்சு, ருது ஆயிடுச்சா?
ஆமா.
உடனே என்ன பண்றான் உன் பொண்டாட்டியா? ஏ அண்ணாடோ, ஏ அப்பாடோ, ஏ அம்மா, என் பொண்ணு வயசுட்டு வந்துட்டா, அது சொமகமா வரக்கூடாது.
அண்ணோ, அம்மா, ஐயோ, வராத.
எப்படி வரணும்? 5 பவுன் நெக்லஸ்,
நெக்லஸ்,
3000 குத்தலுக்கு, 3000 பவுனி எடுத்துட்டு மோளத்தாரத்தோட வரணும்.
சேர் சேரு, ஜஞ்சடா.
சரி, எதுக்கு? அதோட என்ன பண்றான், நீ என்ன பண்ற, என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டா, இந்த வாலிபர்லாம் வந்து என் பொண்ணை பாருங்கடான்னு கூப்பிடுறீங்க நீங்க.
ஏடா, ஏன் நீங்க என்ன பண்றீங்க?
ஏடா, எதுக்கு அது? என்னத்துக்கு அது பண்ணும்?
நீ உங்க பொண்ணுலாம் வராதா?
ஏய், அவனுக்கு சித்த புள்ள பொண்ணு கொடுக்க முடியும்.
வரும்டா.
ஓ, சித்து மாவுல கட்டுற, ஓ சித்து மாவுல கட்டுறவங்க நீங்க.
ஆமாண்டா, ஆமா.
யாரு கேட்ட சித்து மாவுலே கட்டுறவங்க அவங்க.
உங்களாட்டமா அதுக்கு அடிச்சு.
ஓ பாய், பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை பாய்.
உடம்பு சரியா?
போட்டு பாய் பாவம். கனமா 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 பேப்பர்ல ஒண்ணு வச்சுக்க பாரு. இல்ல பாய் பாவம் பாவம்.
இங்க
பாய், 4 நாள் உடம்பு சரியில்லை பாய்.
ம்
பாய், இந்த பாய் திருநூறு பத்தாது பாய்.
போ, நீ ஒன்றாவது உன் குழந்தைக்கு.
ஓ பாய், பிள்ளைக்கு ஊதுறேன்னா எனக்கு ஊதுறியா?
ம் ஆ ஆ
ஏடா உன் புள்ளை எதுக்கு ஊதுறதா? அப்படிடா.
ஏய், தண்டா போனி எடுத்தா, தண்டா போனி.
தண்டாபாணி
பாய் அவன் வரல பாய்.
இவர்தான் தண்டுபாணி, இவருக்கு தான் தண்டுபாணி.
பாய் அச்சா பாய். ஏய், அவர் என்ன கேட்கறா?
ஏண்டா பச்சை தண்ணி எடுத்தா தேவட பையன் போடா.
பச்சை தண்ணி வேணுமா அவனுக்கு?
எப்படி கொடுமை பண்றான பத்தியா உட்காந்து.
சொப்பு கொடுப்பா, சொப்புறா பாய்.
நல்லா தொழணும், நல்லா தொழணும்.
நீ நல்லா நீ தொய், எனக்கு ஒரு சிகரெட் கூட பாய்.
ம்
நிறைய இருக்குதப்பா பாய்.
ஏண்டா
நீ உன் சூத்துல வை பாய், நான்
நீ நல்லா குறவண்டா ஆரம்பம் தானே?
பாய் பாய்.
ஊருக்கு அந்த சிகரெட் வாங்கி போறான்னா நான் சொந்த காசு போட்டு வாங்கிட்டு வந்துடுறது.
அது சொந்த காசு போட்டு வாங்கினால தான் நீ ஈர்த்துக்கிட்டே இருக்கிற பாய். நான் ஏன் எங்கடா சொம்பு?
பச்சை தண்ணி கொண்டு வரேன், கொண்டு வந்தியா?
வேற ஒண்ணு.
பாய் பாடி பாடி
ஆ? பாடியா?
பாடிடா பாடி தண்டா பாடி பாடி தண்டா பாண்டிரா.
பானி பானி பச்சை தண்ணி.
ஆ தண்டா பாடி.
தண்டா பானின்னா பச்சை தண்ணி.
ஆ அம்மா துளடா பையா.
இந்தா.
அதை வாங்கிட்டு போடா, போய் கொடி நீட்டுக்கு போ.
டேய் வா. அல்லா தொழணும்னாக்கா கை கால் சுத்தம் வேணும்.
ஆமா
நகத்தில் அழுக்கு இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
என்ன? ஆமா ஆமா.
நீ ஆகட்டும் உன் பொண்டாட்டி ஆகட்டும் 8ஓட 8 நாளைக்கு குளிக்காதீங்க.
செட் அடிச்சுவாங்க.
ஏய்,
செட்டு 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 அடிச்சிங்க.
அல்லா தொழணும்னா மனசு சுத்தமா இருக்கணும்.
அதுக்கு என்ன இப்பதான் சுத்தமாக்க போறிய?
ஆ? ஆமா.
பாப்பா இந்த சொம்பு தண்ணியில் என்ன பண்றேன்னு இப்படி திருப்பி வச்சுட்டு உட்காந்துக்க. இந்தா என் பைப்பு தண்ணி.
நாம எப்படி சுத்தம் பண்றோம், எப்படி பார்க்கறோம், எப்படி என்ன பண்றோம்னு பாரு நல்லா.
ஆ ஆ ஆ ஆ
குளிக்க போறாரியா? பாய் குளிக்க போறாரு.
பாய் பூராச்சும் குளிக்க போறாரு.
ஒரு சாமி தொழ வேண்டும்னாக்கா நீங்களா குளிக்காத போய் இது பண்றீங்களா நீங்களா?
ஆ நீ இப்போ சுத்தமாக குளிக்க போற பாரு. ஏய் இதான் குளிக்கிறதா?
நீ எங்க இருக்கிற? என் வீட்டுல மோட்டர்ல தண்ணி இல்லைங்கிற.
ஆ
எப்படி பாய் குளிக்கிறாரு பாரு. 1000 பேருக்கு துணி கூட அவுக்காது அப்படியே குளிக்கிறாரு பாரு.
அதான் இதான் குளிக்கிறதுக்கு அர்த்தம். ஆஹா,
அதை பார்த்தா கத்துக்கு பொழைக்கிறதுக்கு.
ஏன்னா காது உள்ள விரல விடுறான்.
அது உள்ள காலுக்கு அழுக்கு இருக்குது.
ஐயோ, காது உள்ள விரல விட்டு சொம்புள்ள கை விட்டா அது யார் குடிக்கிறது அந்த சொம்பை?
அது என்ன மாதிரி குடிக்கிறாரு அவங்க அப்படிதான் பழக்க கம்முடா. காதுல அழுக்க உள்ள விட்டா மவுல்ட்டு தண்ணி மட்டும் கொடுப்பாரு. கருமாந்திரத்தை
உக்காரு, பக்கத்துல ஆளுக்குறான்.
டேய் தூக்க அந்த போடா, நீ அந்த போடா.
மூஞ்சில துணி போடுங்க.
நெவத்தை மட்டும் கழுவுறான் பாடுறான்.
அவங்க பழக்கம் அவங்க செய்யறாங்க, நாம என்ன பண்றோம்?
குளிச்சா தண்ணி ஆகிடும்.
சூத்து கழுவிட சுத்தமாகிடும். அதுக்கு கைவிட்டு கிடையாது.
அதுதான் சென்ட் அடிக்கிறது.
இன்னும் ஒன்று வச்சு வரேன் கொஞ்ச நேரம். நல்லா தூங்கி கம்மு.
அதுதான் சென்ட் அடிக்கிறது.
அல்ல சொல்ல உங்களுக்கு பேசக்கூடாது, கம்முன்னு.
ஆமா ஆமா, அரை குறைய சுத்தி வச்சு அதான் அல்லா தொழில். தண்ணி போடுறாரு பாரு, தேங்கி மாட்டத்துக்கு தண்ணி போடுறாரு.
ஏன் பதினஞ்சு பாத்துக்க நீயா.
ஏண்டா டேய்
ஏண்டா
ஆ
எவ்வளவு தண்ணி கொண்டு வந்து கொடுத்த?
முக்க சோப்பு
எவ்வளோ கொடுத்தீங்க?
ஏண்டா நிறைய கொடுத்தது.
நிறையா கொடுத்த. எவ்வளவு தண்ணி இருக்கு இப்ப?
முக்கால் சொம்பு இருக்குதுடா.
ஏண்டா அதாவது
ஏய் இந்த தண்ணி பஞ்சு இவங்களாலே தானே வர்றது.
ஒரு குடும்பத்துல இந்த தண்ணியும் உப்பும் யாரு மிச்சமா பண்றாங்களோ அவங்க குடும்பம் தானே முன்னேறும்.
சிக்கனமா இருக்கணும்.
சிக்கனமா இருக்கணும்.
அப்படியா?
ஆமாண்டா, நான் சிக்கனம்டா.
அதுக்கு என்ன அம்மா?
எம்மா சிக்கணும்.
ஆமா,
அல்ல அல்ல.
நல்லா தொழிலாமா?
ஆ இந்த பக்கம் இந்த பக்கம்.
தொய் தொய் இந்தா புடி.
நல்லா தொழுறோம்.
நான் தொயரா தொயா.
ஆ
ஓ மோளை ரெடியா வைங்க, சாப்பாட்டு போட போறாங்க.
ஹலோ அக்பர் அல்லாஹ் இஸ்மாயில் அல்லாஹ் இன்னல்லாஹ் அல்லாஹ்
ஏய்
இன்னல்லாம் லிங்கலகா ஓம் சலாம் லிகாம் அல்ல சலாம் அல்ல சலாம் அல்ல சலாம் அல்லாஹ் இன்னல்லாஹ்
இதெல்லாம் மீன் அலசலாம், மீன் அலசலாம்.
ஆடுபார்
ஏ மினிமா,
ஓய் ஏடு மாமா.
ஏ அண்ணா ஊதுது கல்மேடு போடு ஏத்திரி.
ஆ அட இரியா ஒரு மணி தூக்கிட்டு அப்புறம் போலாம்.
இன்னல்லாஹ் இஸ்மாயில் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்.
இல்ல இல்ல அல்ல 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 ஓடுங்கடா அல்ல.
பேப்பர் பேப்பர்.
பால் பால்.
போல் போல். நான் போடுறேன் பாய், நீ போட வேணாம். ஏய்
ஆ பங்காளி அங்காளி காசு போடுங்க.
என்ன இதுங்க கருமை பங்காளி எங்களுக்கு?
இல்ல இல்ல இல்ல, சுருக்காட்டில் தொழிலாளி காசு கொடுக்கணும்.
ஆ
என்னமோ பண்ண போறான்.
அது இந்த ஊர்ல நல்லா நிலமட்டம் பாக்குறாரு.
பிச்சை யாராவது கொடுப்பீங்களா?
அரே அல்லா பிச்சை போடுவாங்களா? சூத்து மாடுத்து காட்டு.
சூத்தமா
ஏய் பேசாதீங்கடா, அல்லா பேசக்கூடாது.
நீர் மட்டும் எதோட தண்ணி இருக்குன்னு பாக்குறான்.
அரே அல்லா.
ஹரே குல்லா ஹரே குல்லா.
இப்படி தொழணும்.
தொழணும் தொழணும் தொழணும்.
எல்லாம் சொல்லியாச்சு.
தொழுதாச்சு. டேய், நான் யார் தெரியுமா?
ஏய்,
யாரு?
உண்மையிலே நான் பாய் நினைச்சிட்டியா?
ஆமா பாய் இல்ல. அப்ப நீ யாரு?
நான் யாருன்னு சொல்லணுமா? சொல்லட்டுமா? இந்த இத பத்தவை அப்புறம் சொல்றேன்.
பத்த
ம்.
பாய் பாய்
அவன் வீட்டு சில்லறை எவன் வாயில வைக்கிறது?
ஏ பாய், நீ தானே பத்த வைக்கணும்.
என் சொத்த காசு போட்டாங்க ஊராங்க சது.
ஐயோ இரு பாய். என்ன பாய், யாரையா வச்சுக்க. பாய்க்கு பத்த வைக்க தெரியல பழகுது. ஏ பாய், இரு பாய், பத்த வைக்கிறதுக்குள்ள நீ என்ன பாய்? ஐயோ
பத்த வச்சு போதும் சொல்ல பத்து.
இந்த பாய்
நீ போயிட்டு போதும் நீ கூட.
இரு பாய், இரு பாய், நானும் பத்த வைக்கிறேன் பாய்.
அடே அல்லாஹ்
பாய் பாய் பாய்.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்.
ஏ அல்லா அல்லா அல்லா
நீ இல்லாத இடமே இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்
அல்லா அல்லா அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை. அல்லா அல்லா அல்லா.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். நீ இல்லாத.